Welcome to Aamina's Samayal. Today நம்ம சமையலில் பார்த்தீங்கன்னா வாயில் வைத்ததுமே கரையக்கூடிய டேஸ்ட்டில் ரவை kesari recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. இந்த மெத்தடில் ஒரு டைம் செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. சட்டுன்னு செய்யக்கூடிய விதத்துலேயும் டேஸ்ட்டான முறையிலையும் இந்த ரவை கேசரி எப்படி செய்யணும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு இருக்கிற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாத்திரத்தில் 2.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக கலர் பொடி, எல்லோ ஃபுட் கலர் பொடி, இது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். கடாய் சுடுற இதில் 1/4 கப் அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் நெய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா இன்னொரு 1/4 கப் அளவுக்கு நான் பார்த்திங்கன்னா ஆயில் விட்டுக்கிறேன். கடலை எண்ணெயோ நல்ல நெய்யோ சேர்த்தும் போது நமக்கு பார்த்திங்கன்னா வாசம் மாறும். இதே இது பார்த்திங்கன்னா நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்தும் போது நமக்கு பார்த்திங்கன்னா அந்த மணமெல்லாம் இருக்காது. இது கூட பார்த்திங்கன்னா முந்திரி, கூடவே கொஞ்சமாக திராட்சை. லோ ஃப்ளேம்லேயே முந்திரி திராட்சைலாம் பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. அதே இதில் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் பார்த்திங்கன்னா வெள்ளை ரவை எடுத்துருக்கேன். வறுத்த வெள்ளை ரவை, வறுக்காத வெள்ளை ரவை எது எடுத்துக்கிட்டாலும் சரி. இந்த லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா நம்ம நெய்யில் நல்லா மிக்ஸ் பண்ணி இதோட கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு நம்ம இதை வறுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், லோ ஃப்ளேம்லேயே நெய்யில் பார்த்திங்கன்னா நான் இந்த அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தண்ணி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அதான் பார்த்திங்கன்னா நான் ஊற்றுற தண்ணியிலே பார்த்திங்கன்னா நல்லாவே குக் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கலந்து விட்டுருவோம். சர்க்கரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே மெல்ட் ஆயிடும் அந்த ஹீட்டுக்கு. ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி வச்சுருங்க. 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா நான் லோ ஃப்ளேம்லேயே மூடி வச்சுட்டேன். பாருங்கள், சர்க்கரை பார்த்திங்கன்னா நல்லாவே பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகி நல்லாவே ரவையோட நல்லா செட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இப்போ இதை கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன்.
கூடவே பார்த்தீங்கன்னா இது கூடவே பார்த்தீங்கன்னா நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், நாக்கில் கரையக்கூடிய டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம பார்த்தீங்கன்னா ரவை கேசரி பண்ணிட்டோம். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.